என்று பேர் வழங்கிற்று.
என்ன, முதல் முதலாக அந்தியோகியால தான் கிறிஸ்தவர்களுக்கு, சாரி, சீஷர்களுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் என்று பேர் அளிக்கப்பட்டது. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கிறிஸ்தவன்றது ஒருமை கிடையாது. ஒரு கிறிஸ்தவன்றது இன்னொருத்தனை சேர்க்கக்கூடிய மக்களா இருக்கணும். இங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா பவுல் தான் பிரசங்கம் பண்ணுவாரு. என்ன காரணம்னா, சீனியர் பர்னபா சீனியர் இருந்த போதிலும் பவுலுக்கு இடம் கொடுக்குறாரு. என்னன்னா, எப்பா நீ என்னை விட நல்லா சிறப்பா பேசுவ, நீ பேசு அப்படின்னு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கணம் ஒரு ஊழியத்துல வந்து உருவாக்க வேண்டிய குணம். இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, உனக்கு பேச தெரியும், உனக்கு பேச தெரியும் இருந்தாலும் நீ பேச வேணாம், ஏன்னா நீ பேசிட்டனா என்ன பீட் பண்ணிருவ, நீ என்னோட பெரிய ஆள் ஆயிடுவேன்னு சொல்லி அநேக சபைகளில ஆத்துமாக்களை அடக்கிற காரியங்கள் நடக்குது. ஆனா இங்க பர்னபா பாத்தீங்கன்னா ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலை வந்து சிறப்பா உருவாக்குகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பாத்தீங்கன்னா ஒரு 13 நிருபம் எழுதியிருக்கிறாருன்னா இதுக்கான அடி வேற யாருன்னா பர்னபா தான். இன்னைக்கு நம்ம சபையிலயும் நிறைய பிள்ளைகள் போயிட்டாங்க. அவங்கள பர்னபா போல ஆத்துமாக்கள் இருந்தாங்க, தேடி கண்டுபிடிச்சு அவங்கள தேவோட ராஜ்யத்துக்கு கொண்டு வருவாங்க. மத்தவங்க அப்படிதான் இருப்பாங்க, மத்தவங்க பேச்சை கேட்காதீங்க, நீங்க வாங்க, கர்த்தர் உங்களை அழைச்சதுக்கு நோக்கம் இருக்கு.